Welcome to Sandhya kitchen. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மீஷோவில் ஒரு பொருளை ஆர்டர் போட்டோம், சப்பாத்தி கல். பாருங்கள், ஆர்டர் போட்டு ரொம்ப நாள் ஆகுது, இப்போ தான் வந்திருக்கு. பொருள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கத்தி எடுத்துக்கிட்டோம். கட் பண்ண முடியலையே. வாவ், கட்டை நல்லா தான் இருக்குது.
பொறுமையா பொறுமையா. Thumbs up cut, thumbs up, thumbs up cut, thumbs up.
இங்கே பாருங்கள், 217 ரூபாய்க்கு பொருள் நல்லா சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன குந்து இல்லை, ஆனால் பரவாயில்ல. ஆனால் பொருள் வந்து தரமாக இருக்குது. மீஷோவில் 217 ரூபாய்க்கு ஒர்க் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.